Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோட் எப்படி போச்சுன்னு பார்த்தலாம். ஸோ சாரதாமா ஹை பிச்சில் இருக்கிறாங்க. ஸோ பாட்டிமா கிட்ட போய் ரொம்ப ஷவுட் பண்ணுறாங்க, உங்கள் பையன் பண்ணது நான் கரெக்டாக எங்களுக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கத்தாரில் இருக்கிற இருக்குன்னு அஞ்சு வருஷமாக அங்கே இது பண்ணிவிட்டு ஒரு மாதம் வந்து எங்கள் கூட வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஸோ எங்களை ஃபுல்லாக ஏமாற்றிட்டு இருக்காரு. ஸோ உடனே அங்கே எவ்வளோ கஷ்டப்படுறேன், சாப்பாடெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் கேட்குறேன். அப்போவும் ஆ நான் தனியாக சமைச்சு சாப்பிட்ருக்குறேன் அப்படி இப்படின்னு. அங்கே ஒருத்தன் வேறு ஒரு மனைவியை வச்சு கல்யாணம் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ கூட நான் இஷ்ட மாதிரி அது எப்படி ஒருத்தனுக்கு ஒருத்தி தானே அப்படின்ற ஒரு நாயெல்லாம் பேசிகிட்டு இருக்கான்ற மாதிரி பாட்டியை போட்டு வருத்தி எடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஆள் இந்த ஆளுன்னு பேச ஆரம்பித்து கங்கா வந்து அம்மா நிறுத்தமானு என்ன அவங்க அப்பா சொன்ன கோவம் வருதா, நமக்கு எல்லாம் துரோகம் பண்ணிட்டான், என்னை வந்து ரொம்ப இது பண்ணிட்டான், அவமானப்படுத்திட்டான், அந்த ஃபேமிலிக்கெல்லாம் செட் பண்ணிட்டு நாங்களாம் என்ன எவ்வளோ கஷ்டம் வீட்டை மீட்டு எடுத்துக்கிறேன் அது இதுன்னு ரொம்ப மனசில் இருக்குது எல்லாத்தையும் கூட்டிட்டாங்க. ஸோ மருமகங்க ரெண்டு பேருமே வந்து அவங்களும் வந்து மனசு உடஞ்சி தான் போய் நிற்கிறாங்க. பட் சாரதாமா தான் ஐபிஜே because உங்கள் எல்லாத்தையுமே எனக்கு வலி அதிகம் இல்லையே, அதனால தானே நான் புலம்பிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. ஸோ சடனாக ஃபோட்டோ எடுத்து கீழே தள்ளி உடைக்க போயிட்டாங்க. பட் விஜய் வந்து பிடிச்சிடறாரு. ஸோ அதுக்கப்புறம் எப்படியோ அவங்க சமாதானப்படுத்தி கீழே உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சொம்பு ஒன்று பக்கத்தில் இருக்குது. மறுபடியும் வந்து ஐபிஎஸ்சில் அவங்கள பேசி அந்த ஆள் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொம்பை எடுத்து ஃபோட்டோவில் வேகமாக அடிக்க போயிட்டு திரும்ப ஃபோட்டோவை கழட்டி உடச்சிட்றாங்க பாட்டி முன்னாடியே. இன்னும் அவங்க பையன் ஃபோட்டோ உடச்சுன்னு கோவம் வருதா உங்களுக்கு அப்படின்னு நிவின் வந்து பாட்டிமா உள்ளே கூப்பிட்டு போயிடுறாரு. அப்புறமா எப்படியோ ஒரு வழியாக சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. பட் அவங்க சமாதானம் ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் காவேரி வந்து அழுதுகிட்டே வெளியே வந்து உட்காந்துட்டாங்க. விஜய் வந்து பேசிகிட்டு இருக்காரு. வீடு என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு, எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு வந்து காவேரி வந்து கேட்குறாங்க. விஜய் வந்து சொல்கிறாரு, அவருக்கு இப்போ அவங்க சொன்னதை வச்சு நம்ம எல்லாத்தையும் உண்மைன்னு எடுத்துக்க முடியாது இல்லையா, அவர் இருந்திருந்தால் நம்ம சட்டையை பிடிச்சி கூட கேட்டிருக்கலாம். பட் அவர் இல்லை, இல்லாத நிலமையில அவங்க சொன்னதை வச்சு நம்ம பேச முடியாது. அவருக்கு எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் நமக்கு தெரியாது அப்படின்னு, எந்த சுச்சுவேஷனாக இருக்கட்டுங்க அப்படின்னு வந்து காவேரி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி இல்லை காவேரி, அவர் எந்த நிலைமை எந்த நிலைமையில வேணால் இருக்கட்டும், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அந்த மாதிரி இருந்தேன்னா நீங்கள் செகண்ட் ஒய்ஃப் கல்யாணம் பண்ணிப்பீங்களா அப்படின்ற மாதிரி கா விஜய் வந்து கேட்கும்போது, எப்படி இல்லை காவேரி, எந்த எல்லா ஆம்பளையும் ஒன்று கிடையாது. ஸோ சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஆகுது, என்ன சந்தர்ப்பம் வேணால் இருக்கட்டும், அப்படி பண்ணக்கூடாது, சரிம்மா நீ கோவப்படாத, அப்படி பண்ணக்கூடாது, தப்பு தான் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சொல்கிறாரு. ஸோ அவங்க அழுகுறாங்க, தோள் மேலே சாய வச்சு அவங்களுடைய ஆறுதல் எல்லாமே விஜய் வந்து சொல்கிறாரு. ஸோ இன்றைக்கி எபிசோடு வந்து இந்த மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சென்டிமெண்ட்டாக போயிடுச்சு. ஸோ அவங்கவுங்க அவங்க ஹஸ்பண்டை நினச்சி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு அடுத்து இன்றைக்கி இந்த எபிசோடு வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு சாட்டர்டே சண்டேன்னும் போது சீரியல் இல்லை, பட் அப்கமிங்கில் என்ன நடக்குன்றதை நம்ம வீடியோ மெட்ரோ ஸ்டோரி உங்களுக்கு போடும், நீங்கள் அதை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பர்சனல், அதாவது ஆட் ப்ரொமோஷன் போயிட்டுருக்கு, அந்த வீடியோஸும் வரும். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இது வரைக்கும் பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க, சரிங்களா? Okay friends, thank you.